ரவா அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எல்லாம் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்வீட் அப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது மதுரையில் டீ கடையில் செய்கிறது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். 1 கப் மைதாக்கு அரை கப் ரவா போட்டுக்கணும். அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரையில் ஒரு 5 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதை இதில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ இதில் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றாமல் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கலந்து வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கை பொறுக்கிற சூடில் தண்ணி ஊற்றி இதை கலந்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதமாக கரைச்சி வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றலாம், ஆனால் சீக்கிரமாக ஊறாது. கொஞ்சம் கதகதப்பான தண்ணி ஊற்றும் போது தான் ரவா வந்து வெந்துடும், சாஃப்டாக இருக்கும் அப்பம். இது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி இருந்தால் நல்லா உடச்சி விட்டுருங்க. கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா நசுக்கி விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். சோடாப்பு வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போட வேண்டாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு மாவு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் நடுவில் ஒரு கரண்டி எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து அது மேலே ஊற்றிக்கிட்டே இருங்க. ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா பஃபியாக வரும். உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் 1 ஊற்றிருக்கேன். இங்கே 2 கூட ஊற்றிக்கலாம். இதை ஒரு சைடு தள்ளிட்டு இன்னொன்று கூட அந்த பக்கம் ஊற்றிக்கலாம். 2 3 கூட ஊற்றி இங்கே செஞ்சுக்கலாம். மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுருங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அப்போ தான் அது உள்ளார வேகும். இது மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2ஆக ஊற்றி காமிக்கிறேன். அது மாதிரி கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிடுங்க.
நல்லா பஃபியாக வருது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த அப்பம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஒரு பக்கம் அந்த அப்பத்தை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அடுத்த அப்பத்தை அப்புறம் ஊற்றிக்கலாம். ஒரே நேரத்தில் ஊற்றக்கூடாது. ஒன்று கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அது மிதந்து வந்துடும். அதை ஒரு சைடு தள்ளிட்டு இன்னும் ஒன்று அந்த பக்கமாக ஊற்றிடணும். சைட் பை சைடு அது வெந்துகிட்டு இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இது மாதிரி எல்லா அப்பமுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.